இன்னைக்கு பசங்களுக்கு என்ன லஞ்ச் எடுத்து வச்சேன் அப்படின்றத பார்க்கலாமா? நேற்று ஃபுல்லாக வீடியோ எதுவும் போடல. இன்றைக்கும் ரொம்ப லேட் தான். வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போடல, ரொம்ப பிஸியாக வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்ருப்பீங்க. என் அக்காவே அப்படி தான் நினச்சிட்டு இருந்ததா இன்றைக்கி சொன்னாங்க. ஆனால் காரணம் அது இல்லை, வேறு ரீசன். ரெண்டு நாளாக ஃபுல்லாக டிப்ரெஷனில் இருந்தேன். அதனால தான் வீடியோ எதுவுமே போடல. சரி இன்றைக்கி எடுத்தேன், அதுவே போடல, எனக்கு ம மைண்டே வரல. சரி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி முட்டை போட்டு கிளறி முட்டை சாதம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அரிசி வத்தல் செஞ்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். அது என்னமோ தெரியல, மைண்ட் அப்செட்டாக இருந்தால் சமைக்கவே தோண மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று கிளறி கொடுக்குற மாதிரி தான் மைண்டுக்கு போகுது. அது எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஸ்நாக்ஸும் எதுவுமே செய்யலை. ஒரே ஒரு ஆப்பிள் இருந்தது, அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சு இன்றைக்கி லஞ்சு கொடுத்துட்டேன். அவ்வளோதான். என்ன ஆச்சு, ஏன் டிப்ரெஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு நான் இன்னொரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.